காவிரி நீர்பிடிப்பு பகுதியில நல்ல மழை பெய்து வருது. அதனால கர்நாடகா பகுதியில இருந்து மேட்டூர் அணைக்கு அதிகப்படியான தண்ணீர் வந்து கொண்டு இருக்குது. இதன் காரணமாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை கடந்த முப்பதாம் தேதி எட்டியது. உபரி நீர் அனைத்தும் பதினாறு கண் மதகு வழியே வெளியேற்றப்பட்டு வருது. தண்ணீர் பீரிட்டும் ஆர்ப்பரித்தும் வரும் காட்சியை காண அங்கு மக்கள் திரண்டு வருகிறார்கள். இதனால அந்த பகுதியே சுற்றுலா தலமாக மாறி இருக்கிறது. பதினாறு கண் மதகுல இருந்து தண்ணீர் வெளியேறும் இடத்திற்கு சற்று அருகில் பாறை போன்ற ஒரு பகுதியில கடந்த நான்கு நாட்களாக நாய் ஒன்று தவித்து கொண்டிருந்தது. சுற்றிலும் தீவு போல் தண்ணீர் சூழ்ந்திருந்ததால் நாயால் அவற்றை கடந்து வர முடியவில்லை. அதனால அந்த நாய் பசியால் பரிதவித்தது. ஒரு பக்கம் மனிதர்கள் கூட்டம் அலைமோதினாலும் மற்றொரு பக்கம் அந்த நாய்க்கு மனிதாபிமானத்துடன் யார் உதவ போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு காணப்பட்டது. இது பற்றிய தகவல் காவல்துறையினர், தீயணைப்பு படையினர் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு கிடைத்தது. உடனடியாக அவர்கள் நாய்க்கு உதவ முன் வந்தாங்க. தண்ணீரை கடந்து சென்று நாயை மீட்பதோ அல்லது அவற்றிற்கு நேரடியாக உணவு விநியோகம் செய்வது என்பதோ சாத்தியமான ஒன்று அல்ல என்ற முடிவுக்கு வந்தாங்க. இதையடுத்து ட்ரோன் மூலம் நாய்க்கு தேவையான உணவை சப்ளை செய்ய தீர்மானிச்சாங்க. அதன்படி முதலில் சிறிய ரக ட்ரோன் ஒன்று வரவழைக்கப்பட்டது. அதுல பிஸ்கட் உள்ளிட்ட சில பொருட்களை ஏற்றி அனுப்பினாங்க. அவற்றுடன் வட்டமடித்து சென்ற ட்ரோன் நாய் இருக்கும் பகுதியை அடைந்தது. சற்று உயரத்தில் இருந்து நாய் நின்ற இடத்தை நோக்கி பிஸ்கட்டும் மற்ற பொருட்களும் போடப்பட்டது. பசியால் வாடிய அந்த நாய் மிகவும் ஆர்வத்தோடு அந்த உணவுப் பொருட்களை கவ்வி சாப்பிட்டது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அடுத்ததாக நாய்க்கு பிரியாணி வழங்கவும் முடிவு செஞ்சாங்க. அதற்கு சிறிய ட்ரோன் பயன்படாது என்பதால் பெரிய அளவிலான மற்றொரு ட்ரோன் ஒன்றும் வரவழைக்கப்பட்டது. அதுல கோழி பிரியாணி வாங்கி ரெடியா வச்சிருந்தாங்க. அவற்றை ட்ரோனில் கட்டி அனுப்பும் பணி மேற்கொள்ளப்பட்டது. கோழி பிரியாணி பொட்டலத்துடன் ட்ரோன் பறந்து சென்றது. நாய் நின்ற பகுதிக்கு மேலே வட்டமடித்து படிப்படியாக கீழே இறங்கியது. நாயை நோக்கி ருசியான கோழி பிரியாணி பொட்டலம் விழுந்ததும் அது கவ்வி சென்று ருசி பார்த்தது. இந்த காட்சியையும் அங்கிருந்த மக்கள் கூடி நின்று கைதட்டி பார்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. அடுத்த சில தினங்களுக்கு பதினாறு கண் மதகு வழியே தொடர்ந்து தண்ணீர் வெளியேற வாய்ப்புள்ளதால் இப்போதைக்கு நாயை மீட்க முடியாத ஒரு நிலை இருக்குது. எனவே அடுத்த சில தினங்களுக்கும் இப்படி ட்ரோன் மூலம் உணவுப் பொருட்களை நாய்க்கு வழங்குவது என தீர்மானிச்சு இருக்கிறாங்க.
பதினாறு கண் மதகு வழியே தண்ணீர் பீறிட்டு செல்வதை பார்க்க சென்ற மக்கள் மனிதாபிமானத்தோடு நாய்க்கு உதவும் காட்சியை பார்த்து அதற்கான நடவடிக்கை எடுத்தவர்களை பாராட்டவும் தவறவில்லை. நாயும் மனிதர்களை போன்றுதானே, அதுவும் ஆபத்தில் இருந்து மீட்கப்பட வேண்டியது கட்டாயம். இப்படிக்கு ராம செல்வராஜ்.